பொதுவாகவே ஆளுநர் அவர்களை சந்திச்ச எந்த தலைவருமே நிறைய நிறைய பேர் சந்திச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை கூட dmk ஃபைல்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய பெட்டியை போய் ஆளுநர் கொடுத்தாரு. ஆனா ஆளுநரால எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அவருக்கு அரசியலமைப்பு சட்டத்துல அந்த அதிகாரமும் இல்லை. இதெல்லாம் விஜய்க்கு தெரிகிறது. தெரிந்துமே ஏன் ஆளுநரை போய் அவர் சந்தித்து அந்த மனுவை கொடுக்குறாரு? இன்னொரு பக்கம் ஆளுநரை சந்திச்ச எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அதே போல அண்ணாமலையா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஏன் சந்திச்சோம் அப்படின்ற பிரஸ் மீட்டை கொடுக்குறாங்க. ஆனா இவர் வந்து பிரஸ் மீட்டை கொடுக்காம ஒரு சீரியஸான விஷயத்துல கார்ல இருந்து வெளியே வந்துட்டு கையை மட்டும் காமிச்சிட்டு போறத எப்படி புரிஞ்சுக்கிற முடியும்?
இல்ல, இதுதான் அரசியல் கட்சிக்கும் வாட்ஸ்அப் குரூப்புக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். என்னன்னா, இப்ப திமுக கூட அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் பட்டியல் என்று ஒன்று தயாரித்து அதனை வந்து ஆளுநர்கிட்ட போய் கொடுத்தாங்க. எடுத்துறணும் அப்படின்றது இல்ல, ஆளுநர் நடவடிக்கை எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆனா அது ஒரு அடையாளப்படுத்துவதற்கான செய்கை. அதற்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா, பத்திரிகையாளரை சந்திச்சு அதை விளக்குவார்கள், அந்த அறிக்கையை வெளியிடுவார்கள், அதை விவாத பொருளாக மாற்றுவார்கள், அதன் மூலமாக ஆளும் கட்சிக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். இதில் ஏதாவது ஒண்ணு நடைபெற்று இருக்கிறதா? இவர் சொன்ன எல்லா கோரிக்கையும் ஏற்கனவே திமுக கொடுத்துருச்சு, இவர் சொன்ன எல்லா கோரிக்கையும் ஏற்கனவே அதிமுக பேசிருச்சு. இவர் புதுசா என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றதுதான் எனக்கு புரியல. ரெண்டாவது, இவர் ஆளுநர்கிட்ட போய் கொடுத்தது அந்த க அந்த அறிக்கையை வெளியிடுறதுல என்ன சிக்கல்? நாங்க இதையெல்லாம் வலியுறுத்தி மனு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை கொடுக்குறாங்களே தவிர, என்னென்ன வலியுறுத்துனீங்க அப்படின்ற அந்த மனுவை ஆளுநர்கிட்ட கொடுத்த அந்த மனுவை வெளியிடுறதுல என்ன சிக்கல்? அப்ப ஆளுநர்கிட்ட கொடுத்த மனுல வேற எதாவது எழுதியிருக்கீங்களா அப்படின்ற கேள்விக்கெல்லாம் அவங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்குல்ல. ரெண்டாவது, இப்ப திமுக அதிமுக போய் கொடுக்குறாங்கன்னா அதுல தரவுகள் எடுத்துட்டு போவாங்க. ஆஹ் ஜெயக்குமார் மேல இன்னென்ன விஷயத்துல இன்னென்ன புகார்ல இவ்வளவு ஊழல் செஞ்சதா குற்றச்சாட்டு இருக்கு, வேலுமணி இத்தனை ரூபா பிளீச்சிங் பவுடரை இத்தனை ரூபாய்க்கு ஊழல் பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தரவுகளின் அடிப்படையில கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டுமல்ல, அது போன்ற வழக்குகளை அறப்போர் இயக்கம் உள்ளிட்ட அமைப்புகள் நடத்தினா அந்த வழக்குல இம்ப்ளீடிங் பெட்டிஷனரா கூடுதல் மனுதாரராக தன்னை இணைத்துக் கொண்டு அந்த வழக்கை திமுக நடத்தி இருக்கிறது. அப்படியான ஒரு வழக்கு தான் இதற்கு முன்பு அம்மையார் ஜெயலலிதா தண்டிக்கப்பட்ட வழக்கும் கூட. அப்படி எதையாவது தவெக முன்னெடுத்திருக்கிறதா? போடுங்க, ஒரு பெட்டிஷனை போடுங்க, ஆளுநருக்கு எதிராக ஆளுநர் என்கின்ற பதவியை நீக்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல ஒரு ரிட் பெட்டிஷன் ஒண்ணு தாக்கல் பண்ணுங்க, அதற்கு உங்களுக்கு எது தடையாக இருக்கிறது அப்படின்னா, யார் உங்களை இயக்குகிறார்கள் அப்படின்ற இடம் அங்கிருந்துதான் கேள்வியாகிறது. உண்மையான அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்பாமல் போலியான சில வாதங்களை முன்வைத்து மக்களை திசை திருப்புவது. இந்த பிரச்சனையில எல்லாருமே அட்டென்ஷன் சீக்கிங் சீக்கிங்காக ஓடி வர்றாங்க. முதல் நாள் அண்ணாமலை வந்து ஒரு அட்டெ முதல் நாள் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அங்க ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தது, அதற்கு பிறகு கைதாகி போனது. என்ன கேள்வி வருதுன்னா, பாஜகவுக்கு இது இந்த விஷயத்துல பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. அதே போலதான் அதிமுகவுக்கும். வாட்சாத்தின்ற வார்த்தை தமிழ்நாட்டில் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றில் வாட்சாத்தி கொடுமையை நடத்தியது யார், அங்கு நடந்த படுகொலைக்கு படுகொலைகளுக்கும் பாலியல் வன்கொடுமைக்கும் காரணம் யார் அப்படின்றத தமிழ்நாட்டின் வரலாறு சொல்லிக்கொண்டே இருக்கும். வீரப்பனை பிடிக்கிறேன் என்கின்ற பெயரில் அதிரடிப்படையை அழைத்துக் கொண்டு போய் அங்க பெண்களுடைய மார்பில் சாக்கு வைத்ததிலிருந்து அவ்வளவு சொல்ல முடியாத கொடுமைகளை எல்லாம் நடத்தியது அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி. இதை வேற யாரும் சொல்லல, வீரப்பனே சொல்லி இருக்கிறார். இந்திய அரசாங்கத்தால் தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு எதிராக அப்படிப்பட்ட புகார்களை எல்லாம் அடுக்கிவிட்டு போயிருக்கிறார். அதெல்லாம் பதில் சொல்லணும்ல. அப்ப பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைய அரசு ரீதியாகவே அரச பயங்கரவாதமாக நடத்திய கட்சிகள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். அந்த பேரை வைத்துக் கொள்வதற்கே அவர்களுக்கு நாக்கூச வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும், இந்த ரெண்டு கட்சிகளும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை அரச பயங்கரவாதமாக நிகழ்த்திய கட்சிகள். சமீபத்தில் நடந்த இந்த மணிப்பூர் விவகாரம் ஒரு கண் முன்னாடி இருக்கக்கூடிய உதாரணம் அப்படின்னா, பில்கிஸ் பானுவுக்கு நடந்தது என்ன? அந்த குற்றவாளிகள் ஏன் விடுவிக்கப்பட்டார்கள்? விடுவிக்கப்பட்ட குற்றவாளிகளை திருப்பி சிறையில கொண்டு வந்து அடைங்கன்னு சொல்லும் பொழுது, அப்படியா அவங்க எங்க இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல your honour அப்படின்னு சொன்னது இந்த பாஜக அரசு. இதுதான் இவர்களுடைய யோக்கியதை. இவர்களுக்கு இதை பற்றி பேசுவதற்கு அருகதையே இல்லை. அதே போல அந்த ஆடியோ லீக்கு, இப்ப இவரு ஜெயக்குமார் வந்து அந்த குற்றவாளி வந்து திமுக அமைச்சரோட போட்டோ எடுத்திருக்கிறாருன்றதை வச்சு திமுக இதுல குற்றம் செய்திருக்கிறதுன்னு சொல்றாருன்னா, இவர் பத்தி ஒரு ஆடியோ ஒண்ணு லீக் ஆச்சு. அந்த ஆடியோல இவரே பேசியதாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆடியோவுக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கு. இவரை தூக்கி இப்ப சிறையில் அடிக்கணுமா இல்லையா? என்ன பதில் சொல்ல போறாரு இதுக்கு? இதுதான் இவங்களுடைய யோக்கியதை. அடுத்த நாள் அண்ணாமலை என்ன பண்றாரு, என்னடா இது ஜெயக்குமாரும் தமிழிசையும் போக்கஸை திருப்புறாங்க, நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி செருப்பை கையில் தூக்கி காட்டுவது, சாட்டையால் தன்னை அடித்துக் கொள்வது. சாட்டையை எப்படி பிடிக்கணும்னு தெரியும் அவருக்கு, பிடிக்கணும்னு எப்படின்னு கூட தெரியல. சாட்டையை வந்து சுத்தி தான் பிடிப்பாங்க, ஏன்னா அப்பதான் மேல அடி விழுகும்னு. அடி விழுகணும்னு நினைக்கிறவன் சுத்தி பிடிப்பான், அடி சாட்டை வந்து சும்மா சுத்திக்கிட்டா போதும்னு சொல்லி நினைக்கிறவன் சாட்டையை நுனியில பிடிப்பான். இதுதான் அண்ணாமலை பண்ணது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா அண்ணாமலையை ஓவர் டேக் பண்ற மாதிரி மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவும் அடிச்சுக்கிட்ட அந்த பஞ்சாயத்து வந்து பாண்டிச்சேரியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அன்னைக்கு India Australia boxing day test, இந்தியாவே அதை எதிர்நோக்கி காத்திருந்தால், நீ என்னடா பாக்ஸிங் டே நடத்துற, நாங்க அடிக்கிறோம் பாடுறா பாண்டிச்சேரி பாக்ஸிங் டே அப்படின்னு அவங்க நடத்துற அந்த சிவில் வார் வந்து லைம்லைட்டுக்கு வந்துருச்சு. அப்ப இவரு நம்ம ஏதாவது பண்ணணும், யார் யாரோ என்னென்னமோ பண்றாங்க, நம்ம ஒரு திரைப்பிரபலம் இதையெல்லாம் பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரை போய் மனு கொடுக்கிறது அப்படின்ற இந்த டகால்ட்டியை அவர் நடத்தி இருக்கிறார். இது ரொம்ப அருவருக்கத்தக்க அரசியல் பக்கங்களாக விஜயனுடைய வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றன. இதுதான் இவருடைய அரசியல் என்றால் இவரால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஓட்டு கூட உரு உருப்படியான ஓட்டுகளை இவரால் பெற முடியாது. அவ்வளவுதான் அவருடைய யதார்த்தம். அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய சக்திகளாக இவர்கள் எல்லாம் இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார்கள் நான் பாக்குறேன். யாருனாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், யாருனாலும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தீவிரவாத அமைப்பா இருந்தாலும் அவனுக்கு கட்சி வச்சுக்கிற உரிமை உரிமை இருக்குல்ல, ஏன் அதை தடுக்கணும்? அப்ப யாருனாலும் கட்சி வச்சுக்கிறது அப்படின்றதெல்லாம் இல்ல. அப்ப கட்சி யார் ஆரம்பிக்கணும் கூடாது அப்படின்னு இந்திய அரசு ஒரு வரம்பு வச்சிருக்கு, மக்களாகிய நாம ஒரு வரம்பு வைக்கணும்ல. இவர்கள் வர்றது எதற்காக? நேரடியா ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம் அப்படின்றதுதான் வர்றது. ஓட்டு போடுறது போடாம இருக்கிறது, அரசியல் பண்றது பண்ணாம இருக்கிறது, பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறது கொடுக்காம இருக்கிறது, இதை பற்றியெல்லாம் எந்த அறிவும் இல்லாதவர்கள் அரசியலுக்கு வருவது என்பது மக்களை சீரழிவு பாதைக்கு இழுத்து செல்லும். அந்த பாதைக்கு மக்கள் அடிபணிந்ததாக வரலாறு இல்லை. ஏதோ ஒரு குறைந்தபட்ச ஜனநாயகத்தையாவது உறுதிப்படுத்துகின்ற கட்சிகளுக்குத்தான் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் பாஜக இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களால் அப்புறப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது.
விஜயும் அப்படியான ஒரு நிலைமையை அடைவார் அப்படின்றதுதான். அப்புறம் டாட்டா காட்டிட்டு போறாரு. நீ எதுக்கு மனு கொடுக்க வந்த, நீ என்ன செஞ்சுட்டு போற, இப்ப உன்னைய வந்து டாக்ஸ் கட்டலன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு போனாங்களா டாட்டா காட்டுறதுக்கு? நீ வந்து ஒரு சென்சிட்டிவான இஷ்யூல நீங்க போய் பார்க்க போறீங்க. அப்ப அதுல நீங்க என்ன பண்ணணும், பிரஸ் சந்தித்து என்ன பேசுனேன்றத சொல்லணும். அது சொல்ல தெரியாது. ஏன்னா அந்த மனுல என்ன இருக்குன்றத அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல. அந்த அந்த அளவுக்கு தான் விஜயினுடைய அரசியல் பக்குவம் என்பது இருக்கிறது. இந்த அவலம், இந்த கை காட்டிட்டு போனார் இல்லையா, இதுதான் அவலம், விஜயினுடைய விஜய் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் அவலம். இது பரவாயில்ல, அங்க போய் பனையூர்ல போய் நின்று வேற டாட்டா காட்டிட்டு போயிருக்கிறாரு. இப்படியே டாட்டா காட்டிட்டு இருங்க, மக்களும் உங்களுக்கு விரைவில் டாட்டா காட்டுவார்கள்.
குற்றவாளியை வந்து திமுக அமைச்சரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் குறித்து பேசுனீங்க. கோர்ட்டு கூட இதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. நாங்களும் தான் மேரேஜுக்கு போறோம், எங்க கூட தான் போட்டோ எடுக்கிறாங்க, அப்ப நாங்களும் குற்றம் செஞ்சோம்னு சொல்லி ஒத்துக்கிற முடியுமா? பொருந்தாத வாதங்களை பேசாதீங்க, திசை திருப்பாதீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்லேயே ஒரு விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அண்ணாமலை மறுபடியும் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, முதலமைச்சர் அவர்கள் பெண் குழந்தைகள் எல்லாம் வந்து உயர்கல்விக்கு போகணும், கல்லூரிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆனா வந்து இன்னுமே பாலியல் வன்கொடுமை செஞ்ச குற்றவாளியை கட்சியிலிருந்து நீக்காமல் வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அண்ணாமலை கொடுத்திருக்கிறாரு. இதற்கு உங்களுடைய பதில்?
இல்ல, அவர் வந்து தன்னோட கட்சி மாதிரி நினைச்சிட்டாரு போல எல்லா கட்சியும் ஆஹ் பாலியல் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கறது. அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, பாலியல் குற்றவாளின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கட்சியில அடைக்கலம் இருக்கணுமே, நம்ம கட்சியில எவ்வளவு பாலியல் குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அதனாலதான் நம்மளே கண்ணாடி டோர் போட்டு வச்சிருக்கிறோம் நம்ம ரூமுக்கு, அப்புறம் ஏன் இவங்க நீக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தன் கட்சி நிலையிலிருந்து மற்ற கட்சிகளை அணுகிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். கட்சியிலே இல்லாத ஒருத்தரை எப்படி நீக்க முடியும்? ஒருத்தர் அமைச்சரோடு இருக்கிறாரு, நிவாரண பணிகள்ல கலந்துக்கிறாரு அப்படின்னா இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப peralai யில இருந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறோம் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம யூடியூப் மக்கள் எத்தனையோ பேர் உள்ள வந்து கலந்துக்குவாங்க. அப்போ peralai யில தான் அவங்க ஒர்க் பண்றாங்க அப்படின்னு அர்த்தப்பட்டுருமா? அப்படி இல்லை. அதே போலதான் நீதிபதி ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டாரு, இவர் மேல அண்ணாமலை மேல இப்ப அடுத்து போட வேண்டியது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, அல்லது வந்து நீதிபதியின் நீதிபதியின் கருத்துக்களை அவமதிக்கும் வகையிலான கருத்துக்களை வெளியில் தெரிவித்ததுன்னு அவர் மேல வழக்கு தொடரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்சியில் இல்லாத ஒருத்தரை இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, போட்டோஸ் பாருங்க, இந்த போட்டோஸ், இந்த பேர் பேரு ஞானசேர்ன்னு இருக்கிறதுக்காகவே இப்ப அப்படி பார்த்தா பழனி பக்கத்துல வந்து அண்ணாமலையார் செங்கல் சூளைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அதுல அண்ணாமலையினுடைய அக்கா வீட்டுக்காரரும் செந்தில்குமார்ன்ற இன்னொருத்தரும் தான் பங்குதாரரா இருக்கிறாங்க. அந்த செங்கற்சூளைக்கும் அண்ணாமலைக்கும் ஏதோ தொடர்பு இருக்கா அப்படின்ற கேள்வியை நம்ம சந்தேகமா கேட்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சந்தேகமாலாம் கேட்காதீங்க, அது என்னோட செங்கற்சூளை தான் அப்படின்னு அவர் ஒத்துக்கிடுவார் போல. அப்ப அப்படிதான் இருக்கு அண்ணாமலை பேசுவது. அண்ணாமலைன்ற பேர் தானே அவர் வச்சிருக்கிறாரு, அக்கா வீட்டுக்காரர் வச்சிருக்கிறாரு. அப்போ உங்க செங்கற்சூளை தானே அது, உங்க பினாமி அவரு. ஏன்னா கருப்பு பணத்துல பிசினஸ் பண்றாங்கன்னா அவங்க மேல இப்ப ரைடே நடந்திருக்கிறது, இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரைடு நடந்திருக்கிறது. அப்போ உங்க காசு தானே அது. ஏன்னா உங்களுக்கு வந்து பல லட்சங்கள் வந்து பல பேர் வந்து இனாமா கொடுக்குறாங்க. அந்த இனாமா கொடுக்கறத வந்து நீங்க இப்படி எல்லாம் டைவர்ட் பண்ணி பணத்தை பெருக்கிறீங்களா அப்படின்றத அவர் தான் விளக்கம் கொடுக்கணும். தன்னை போலவே பலரை எல்லாரையும் குற்றவாளியாகவும் தன் கட்சியை போலவே எல்லா கட்சியும் குற்றவாளி கட்சியாகவும் அண்ணாமலை நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆளுநர் ரவி விஜய் அவர்கள் சந்திப்பு குறித்து, அந்த பின்னணி குறித்து விளக்கமாக நம் நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து நமக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.